ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப அழகான சாரி கலெக்ஷன்லாம் இருக்குங்க. எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மாதிரி ஆன்லைனில் பார்க்குற ஒரு சாரி கலெக்ஷன் தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸில் அவர் போட்டிருந்தேன். இன்றைக்கி பார்க்குறது ஸ்பேஸ் சில்க் சாரி தாங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா five hundred thirty four. அந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா தனியாகவே கொடுத்துருப்பாங்க. இந்த ஒயிட் கலர் தெரியுது பார்த்தீங்களா, அதெல்லாம் ப்ளவுஸ். இது சாரி பிளெயினில் இருக்கும். ப்ளவுஸ் மட்டும் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, தனியாகவே இருக்கும், செப்பரேட்டாக இருக்கும், ஜாயிண்டாலாம் இல்லை. சாரி பிளெயினாக இருக்கும், ப்ளவுஸ் மட்டும் டிசைன் போட்டிருப்போம். அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும், உங்களுக்கே தெரியும். இதில் என்ன கலர் பிடிச்சிருக்கு நீங்களே சொல்லுங்கள். உங்களுக்கு அவ்வளோ அழகான கலர்ஸ் எல்லாமே டார்க் கலருங்க. க்ரீன், ரெட்டு, தீப்டி கலரு, ப்ளூ கலரு, க்ரீனில் நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. வாடாமல்லி, லைட் க்ரீனு, அந்த maroon colour, coffee colour, olive green சொல்லுவோம்ல, அந்த மாதிரி எல்லா கலருமே இருந்துச்சு. நீங்கள் வந்து உங்கள்கிட்ட என்ன கலர்லேயோ அந்த கலர் பார்த்து வாங்கிக்கலாம். சூப்பரான கலர்ஸ் தான். வாடாமல்லி கலரில் இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த மாதிரி சாரீஸ்லாம் நீங்கள் கட்டினீங்களாக்கு ரொம்ப ஸ்லிம்மாக காட்டும். எப்பயும் சொன்ன மாதிரி ஆன் கேமரா, ஆஃப் கேமரா அந்த எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸுங்க. எப்பயும் சொன்ன மாதிரி தான் தீபாவளினாலும் திருவிழானாலும் ரம்ஜானாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமது தான். பார்த்தீங்களா, வாடாமல்லி கலர் எப்படி இருக்கும் சரி, ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். ரெட்டு கலர் வந்து ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். இதுதான் இதுதான் ப்ளவுஸு. சாரி வந்து பிளெயினில் இருக்கும், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். சாரி பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல கட்டிக்கே தெரியாது, ரொம்ப ஸ்லிம்மாக காட்டுவோம். அவ்வளோ ஸ்லிம்மாக இருக்கும் சாரி கட்டினோம்னா. வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் தேர்ட்டி ஃபோர் தான். ப்ளவுஸ் மட்டும் இந்த மாதிரி இருக்கும். சமைக்கு கையில ஒட்டாது, நல்லா ஒர்க் பண்ணியிருக்கும். அதில் ஒட்டியெல்லாம் நல்லா ஒர்க் பண்ணியிருக்கும். எண்ணூற்றோரு ரூபா தான் உங்களுக்கு. ஐநூற்றி முப்பத்தோரு ரூபாய்க்கு ஐ ஐநூற்றி முப்பத்தி நாலு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. தொட்டு பார்த்து நல்லா இட்லி மாதிரி ஸ்பாஞ்சாக ஸ்பாஞ்சாக இருந்துச்சு சாரி. அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கட்டுக்கிறது நமக்கு தெரியாது. ஒரு சாரி ஒர்க் சாரினா டிஸ்டர்ப் பண்ணும் பார்த்தீங்க, இடுப்பில் சுற்றினா குத்தும், அரிக்கும், அந்த மாதிரி கை கிட்ட இந்த மாதிரிலாம் வரும். அந்த கொலுசெல்லாம் இருக்கும். இது அந்த மாதிரி இல்லை. இந்த சாரி ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. அந்த ப்ளவுஸ் மட்டும் தான் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். இதுக்கு நீங்கள் ஸ்டோன் வச்சது போட்டுக்கலாம். இன்னைக்கு கலெக்ஷன்லாம் பாருங்கள், இங்கே தொங்க விட்டுருக்காங்க பாருங்கள். இன்னைக்கு கலெக்ஷன் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னு சொன்னீங்கன்னா மறக்காமல் ஒரே இதில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். Bye guys.